நான் எதுவும் சொல்ல வரல, ஆனால் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து சொல்லலான் இருக்கேன்.
මගේ කන විතරක් නෙවෙයි, මගේ කන ගැන කතා කරන්නේ. ඔය එකසිය පනස් නවය ඇතුළේ අනුර කුමාරට බෙල්ල කපා ගන්න වෙන්නේ ඒගොල්ලෝ කියපු දේවල් වල හැටියට.
உசுருக்கே ஆபத்து, அதனால எங்களுக்கு பிணை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு
කියලා තියෙන්නේ ඔක්කොම මිනිස්සු රැවටුණා. කාර් ලක්ෂ විස්සට දෙනා කියපු කාර් එක දැන් ගන්න තියෙන්නේ මිනිසුන්ට ලක්ෂ හැටටනේ. කොහොම?
முதல்ல கேமரா ஒரு பக்கத்துல ஒரு மனுஷன் கையில கொடுத்துட்டு அந்த மனுஷனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க.
එතුමා පාර්ලිමේන්තුවට යනවද මොකක්ද තත්ත්වය? එතුමා පාර්ලිමේන්තුවට යනවද?
அவர் டிஸ்சார்ஜ் அது ஹாஸ்பிட்டல் தான் கேட்க வேணும் தம்பி.
நீதிமன்ற தீர்ப்பு நல்லா
சந்தோஷம் இல்ல, இப்ப நல்ல இப்ப நல்ல இல்லாட்டி என்ன செய்ய? அவர் ஹாஸ்பிட்டல் தானே, ஹாஸ்பிட்டல்ல ஆளுக்கு உள்ளுக்கு போட இலாது தானே.
அப்ப பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் பிடிஏவின் கீழ் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க எப்படி அதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஜெயிலுக்குள்ள அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாத்தீங்களா?
මේ දළදා මාලිගාවට ගැහුවා මේ පැත්තෙන්. අනිත් පැත්තෙන් L T T සංවිධානයෙන් ගැහුවා මේ අනුරාධපුර ජයසිරිමාව සමූල ඝාතනයක් කර හාමුදුරුවෝ.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. நான் வந்து வாசிச்சிடறேன், எனக்கு மனப்பாடம் வந்து வைக்க முடியலைங்க. அதாவது இதயத்தை அண்மித்த நான்கு வால்வுகளில் மூன்று வால்வுகள், ஏதோ மூன்று தமனிகள் அடைக்கப்பட்டிருக்கு. ஒரு குழாயில் நூறு வீத அடைப்பு ஏற்பட்டிருக்கு. சிறுநீரக நோய், நீரிழிவு, உடல்ல சோடியம் குறைபாடு, அதிக இரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷரு, நுரையீரல்ல தொற்று நோய், உசுருக்கே ஆபத்து, அதனால எங்களுக்கு பிணை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதிக்கு ஆதரவாக வாதாடிய சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன வந்து சொல்லியிருக்காப்ல. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, சரி அப்படின்னு ஸ்டார்டிங்ல வந்து சட்டமாதிபர் இன்னைக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பிணையை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த கேப்ல உங்க எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய தனி பயண தனிப்பட்ட பயணத்துக்காக பத்து பேர் கூட தன்னுடைய மனைவியினுடைய கிராஜுவேஷனுக்கு போனாரு. கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் செலவாகி இருக்கு. ஸோ பொது சொத்து சட்டத்தின் கீழ் அவர் அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி ஜெயில கூட இருக்காம ஹாஸ்பிட்டல்ல இருந்து நீதிமன்றத்துக்கே போகாம ஒருத்தர் பெயில் எடுத்திருக்காருன்னா அது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். சிரிச்சிட்டு இருந்தா சந்தோஷம்பீங்க, மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேசினா ஏதோ பண்றீங்கன்னு சொல்லுவீங்க. நான் எதுவும் சொல்ல வரல, ஆனால் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து சொல்லலான் இருக்கேன். ஸோ இன்னைக்கு அந்த இன்னைக்கு வரைக்கும் அவரை ரிமாண்ட் பண்ணி வச்சாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஹாஸ்பிட்டல் சிறைச்சாலை, பிரிசன் சிறைச்சாலையில் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு நேஷனல் ஹாஸ்பிட்டல் போய் ஐசியூவில் அட்மிட் பண்ணப்பட்டு அவருக்கு தீவிர கண்காணிப்பில் ஐசியூ இருந்து பலத்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு எதிர்கட்சிகள் பல பேர் அவரை போய் பார்த்து இப்படி பல விஷயங்கள் இந்த மூன்று நாட்களுக்குள்ள நடந்துட்டு, அதாவது ஸ்டார்டிங்ல ஒரு விஷயம் பிடிபட்டது, ஆனா இப்போ ஒரு விஷயம் எனக்கு கரெக்டா புரிஞ்சிருக்கு. என்னன்னா, அந்த மனுஷனை வச்சு அரசியல் ஒரு மாதிரி சூடு பிடிக்க விட்டீங்க, அது மட்டும் நடக்குது. அவருக்குரிய சில பிரச்சனைகள் பல பேருக்கு வந்து பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருச்சு அரசியல் பண்றதுக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்கு. இன்னைக்கு இந்த வழக்கு விசாரணை கோட்டை நீதவான் நீதிமன்றத்துல ஒரு மணி வாக்குல விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. ஆனா ஒண்ணு, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிணை தான் கிடைச்சிருக்கு, அவருக்கு விடுதலை கிடைக்கல இந்த வழக்குல இருந்து. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வழக்கு வந்து மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்படும். சரி, எப்படி வெளியே வந்தாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் சொன்னேன் இல்லையா, அவருக்கு இருக்க கூடிய மெடிக்கல் காம்ப்ளிகேஷன், நுரையீரல்ல பிரச்சனை, வாழ்வுகள்ல பிரச்சனை, சக்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர், இதெல்லாம் காரணம் காட்டி அவருக்கு வந்து பிணையை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் மதிப்புள்ள மூன்று சரீர பிணைகளை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இப்ப வெளியே வந்திருக்காங்க. அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டா இன்னைக்கு நீதிமன்றத்துல போய் ஆஜராக இல்லை, ஜூம் தொழில்நுட்பம் மூலமாக தான் இதுல வந்து இந்த வழக்குல வந்து பேசி ஆஜராகி இந்த வழக்குல இருந்து இப்போதைக்கு பிணையில வந்திருக்காரு. இப்போ இந்த வழக்கு நடைபெற போகுது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நேத்தே சொல்லிட்டோம் இல்லையா, பல இளைஞர் அணிகள் எதிர்கட்சிகளுக்கு ஆதரவான சட்டத்தரணிகள் எல்லாம் இங்க வருவாங்க. காணொலிகள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, நான் வேற எல்லாம் ப்ளே பண்ணல, உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் இன்னைக்கு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துல பல மக்கள் இன்னைக்கு ஆளுங்கட்சி தவிர மற்றது எல்லாமே சஜித் பிரேமதாச, முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், மரைக்கார் அவர்கள், ஹிருணிகா அவர்கள். நேற்று ஹிருணிகா பத்தி நான் பேசி வீடியோ போட்டுதான் யாரை போட்டுருந்தீங்க, நீங்க போய் சொல்றீங்க, அவங்க போவாங்களா, அவங்க ரணிலுக்காக பேசுவாங்களா, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மெசேஜ் போட்டிருந்தேன்.
ඔබට වෙන්න දැන් සමාජ මාධ්‍ය වලින් අහනවා කනක් කෝ කියලා.
මොකද කියන්නේ කෑ ගහන්න ඕනේ? හ්ම් මගේ කන විතරක් නෙවෙයි, මගේ කන ගැන කතා කරන්නේ.
සමාජ මාධ්‍ය.
ඔය එකසිය පනස් නවය ඇතුළේ අනුර කුමාරට බෙල්ල කපා ගන්න වෙන්නේ ඒගොල්ලෝ කියපු දේවල් වල හැටියට. ඒගොල්ලෝ රනිල් වික්‍රමසිංහ ගැන කියපු දේවල් වල හැටියට, ඒගොල්ලෝ ඊට කතා කරපු දේවල් වල හැටියට ඒගොල්ලෝ දැන් මොනවද කරන්න කියන එකයි. ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ කිව්වේ මහ බැඳු බැඳුම් කර වංචාවට ඇතුළට දාන්න මේ මොනවද මේ කේස්? දැන් මේ දේවල් හෙට අනිද්දා වෙනකොට ඔප්පු වුණොත්.
இப்படி எக்கச்சக்கமானவங்க, அசாத் சாலி அவர்கள், போய் பாருங்களேன், காவிந்த ஜெயவர்தன் அவர்கள், பா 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 நீங்களுமா நீங்களுமா நீங்களுமான்ற மாதிரி எல்லாருமே இன்னைக்கு அங்க போய் நின்னாங்க.
அவரு டிஸ்சார்ஜ் அது ஹாஸ்பிட்டல் தான் கேட்க வேணும் தம்பி.
நீதிமன்ற தீர்ப்பு நல்லா.
சந்தோஷம் இல்ல. அந்த ஆள் வேலை செய்ய ஆள், இந்த நாட்டுக்கு வேலை செய்ய ஆளுக்கு உள்ளுக்கு போட்டு என்ன செய்யறதுக்கு உங்களுக்கு தெரியும். அவர் எங்க எங்க இங்க போட்டு வேற யார் நாட்டுக்கு போறதுக்கா? இல்லை, இவர் அவருக்கு அப்ப கொடுத்துட்டு பிரச்சனை இல்ல. அந்த இவர் இந்த நாட்டுல இருந்தால் வேற நாட்டுக்கு போய் இல்லை. இப்ப நல்லமா? இப்ப நல்லம், இப்ப நல்லம். இல்லாட்டி என்ன செய்ய? அவர் ஹாஸ்பிட்டல் தானே, ஹாஸ்பிட்டல்ல ஆளுக்கு உள்ளுக்கு போட இயலாது தானே, ஹாஸ்பிட்டல்ல இருக்கு. அவர் இது இந்த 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 நாடு போடுறது வேறு நாட்டுக்கு போற ஆளா? ரணில் ரணில் இந்த நாட்டுக்கு தான் இருக்கு.
எல்லாரும் சரளமாய் பார்த்து ரணிலுக்கு சரியான சீரியஸ் கால்.
இந்த நாட்டுக்கு இல்லாட்டி அங்க அந்த ஆள் எங்க போறதுக்கு? இங்க இங்க தான் இருக்கு ஹாஸ்பிட்டல்ல. சரி, இங்க எங்க சார் இங்க இருக்கு. எப்ப டிஸ்சார்ஜ் ஆவார் அவரு? டிஸ்சார்ஜ் அது ஹாஸ்பிட்டல் தான் கேட்க வேணும் தம்பி.
நீதிமன்ற தீர்ப்பு நல்லா. එතුමා පාර්ලිමේන්තුවට යනවද මොකක්ද තත්ත්වය? එතුමා පාර්ලිමේන්තුවට යනවද?
அவருக்கு பிணை கொடுத்ததுக்கு அப்புறமா அவர் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. அநேகமா அவருக்கு வந்து அவரை தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு மாத்துவாங்க அப்படிங்கிறது தான். ஆனா இவ்வளவு நோய்கள்லாம் வச்சுட்டு ஒரு மனுஷன் அரசியல் செஞ்சிருக்குன்னா அது அது பெரிய விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓ, சர்வதேச அரசியல்ல இவ்வளவு தூரம் இறங்கி யோசிச்சு பண்ணுறதுன்னா இவ்வளோ உடம்புல இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா நம்மெல்லாம் உற்சாகமா இருக்கோம் அந்த வயசுல. அப்ப நம்மெல்லாம் எவ்வளவு சாதிக்கணும்ல. ஆஹ் பட் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சரி, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு முந்நூறு சட்டத்தரணிகள் ஆஜராகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்களாம் அப்படிங்கிறத வந்து ஒரு செய்தி, தமிழ் செய்தி வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு இடையில இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆஜராகுவதற்கு இந்த எதிர்கட்சிகள் சார்ந்த எல்லா சட்டத்தரணிகள், இளைஞரணி முன்னணியெல்லாம் இன்னைக்கு வாங்கன்னு கட்சிகள் சார்பில் கூப்பிட்டதுனால முழுக்க முழுக்க இன்னைக்கு அந்த ஏரியா, அதாவது நீதிமன்ற வளாகம் ஏரியாலாம் பயங்கர ச பா என்னப்பா அதிருதில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அனுர கோஹோம் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள போயிட்டாரு. இதே டைம்ல இந்த பிக்குகள் மாநாடு ஏதோ நடந்துட்டு இருக்கு போல. அனுரகுமார திசாநாயக் அவர்கள், இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் காமா போயிட்டு ஒரு மாநாட்டுல பேசிட்டு இருக்காரு. அவரு சில விஷயங்கள் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. நான் அந்த சாப்டர் அப்படியே அடுத்த வீடியோல கொண்டு வரேன், அவர் பேசுனதை மாத்திரம் கொண்டு வரேன், நான் இதுல இதை வந்து கொண்டு வரேன். ஆனா எனக்கு ஒரு விஷயம் புரியல ஸ்டார்டிங்ல. சரி, அவர் மேல இருக்கிற பல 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 கேஸ் பாரமான விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயத்துல நீங்க உள்ள தூக்கி போட்டிருக்கீங்க, அதை முன்கூட்டி ஒரு யூடியூபர் கணிச்சாரு. இப்ப ஹிருணிகா சொல்றது அதுதான். ஹிருணிகா அவங்க சொன்னது என்னன்னா, ஒரு வாட்டி அவரை தூக்கி ஜெயில போட்டு காமிங்கன்னா எனக்கு காதை வெட்டுவேன் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு ஹிருணிகா அங்க போனதுக்கு அப்புறம் ஊடகவியலாளர் கேக்குறாங்க, இந்த காதை வெட்டலையா நீங்க சொன்னீங்கல்ல, காதை வெட்டுறது என்னங்க, இந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரோட கழுத்தை வந்து வெட்டணும், அந்த அளவுக்கு இவங்க எல்லாம் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டா இருக்காங்க. நான் இங்க ரணிலுக்காக எல்லாம் வரல, நான் ஜனநாயகத்துக்காக வந்திருக்கேன். இங்க யாருக்கு என்ன நடந்தாலும் எதிர்க்க இப்ப அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நேத்து சொன்னாதான் அவங்க சொன்னாங்க, அடுத்த அதிகாரம் இவர கையை விட்டு போச்சுன்னா இவருக்கும் இதே நிலைமை தான் ஏற்படும். அது எப்படி இவங்க வந்து ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஒரு யூடியூபர் வந்து சொல்ற அளவுக்கு இவங்க அதுக்குள்ள ஆட்கள் வச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஹிருணிகா அவர்களும் இன்னைக்கு வந்து பேசியிருந்தாரு. இன்னைக்கு நிறைய பேர் அந்த பெயில் கொடுத்ததுக்கு அப்புறமா நான் அந்த இடத்துக்கு போகல, எல்லாருமே அங்கதான் நின்று இருந்தாங்க. பல சம்பவங்கள் இதுல நடந்தது. இதுல முதல் சம்பவம் என்னன்னா, ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கும் பொழுது போலீசார் ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. போலீசார் மேக்சிமம் எவ்வளவு அமைதியா இருக்க முடியுமோ அவ்வளவு அமைதியா இருந்தாங்க. அதே நேரத்துல அங்க இருந்து யாருன்னு தெரியல, ஒரு போலீஸுக்கு வந்து ஒரு காவல்துறை கான்ஸ்டபிளுக்கு என்ன பண்ணாங்கன்னா அடிச்சிட்டாங்க. கண்ணுல நல்லா பட்டுருச்சு. சரிப்பா அடிச்சிங்க, கேமரா அதுல ஊடகவியலாளர்கள் நினைக்கும் போதே வெக்கமா இருக்கு. சில ஊடகவியலாளர்கள் முதல்ல கேமராவை ஒரு பக்கத்துல ஒரு மனுஷன் கையில கொடுத்துட்டு அந்த மனுஷனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க, அதை வச்சுட்டு அவரை சுத்தி வர வச்சுட்டு இந்த பாருங்க அடிபட்டுருச்சு, போலீஸுக்கு அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு கேமரா வச்சுட்டு என்ன உலகமடா இது. நம்ம நாட்டு தமிழ்நாட்டு அரசியலை விட ரொம்ப கேவலமான ஒரு அரசியலா இருக்கு. ச்சே, என்ன அந்த மனுஷனுக்கு அடிபட்டுருச்சு, கண்ணுல எல்லாம் வந்து பிளட் வருது, அந்த அளவுக்கு வந்து அடிச்சிருக்காங்க. ஒரு எதாலையும் அடிச்சிருக்காங்க, எதால அடிச்சிருக்காங்கன்னு தெரியல. அதை விட்டுட்டு அவரை சுத்தி வர எடுத்துட்டு அடிச்சுட்டாங்க. இந்த நியூஸ் எப்படி பரபரப்பாக்குறாங்கன்னு பாத்தீங்களா? ஒரு வியூஸ், இந்த ரேட்டிங் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, லைக்ஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கு அடிபட்டு அவன் வேற அழாம அழுதுட்டு இருக்காப்புல. அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காரு ஒரு போலீஸ் அதிகாரி. அது ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்தது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அனுர ஆதரவாளரான அந்த மொரின்னூர் அப்படிங்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த அரகலய டைம்ல எல்லாம் நின்னாங்க. நிறைய வாட்டி நாங்க கூட அவங்க கிட்ட வந்து வாய்ஸ் கட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம் அரகலய டைம்ல. இவங்க ஏதோ அங்க வந்திருக்காங்க போல. அதுக்கப்புறம் அவங்கள பிடிச்சி ஏசி விரட்டியிருக்காங்க. ஏசி விரட்டினது ஓகே, அவங்க அரசாங்கத்தினுடைய சப்போர்ட்டர்ஸாக இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறீங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நீங்க இருக்கீங்க. ஆனா எதிர்கட்சிக்குள்ள நடக்கிற ஒரு இதுக்காக நீங்க அங்க போன உடனே பாருங்க, அரசியலுக்காக என்னெல்லாம் உங்களுடைய வார்த்தைகளை உங்களை என்ன வார்த்தை சொல்லி பேசுறாங்கன்ட்டு அவங்களோட தேவையில்லாத வார்த்தையை சொல்லி அங்கிருந்து விரட்டுறாங்க, ஹூ வச்சு விரட்டுறாங்க.
කෑ ගහන්න නැතුව යන්න ඔයා. ඇයි ඇයි අහන්නේ? පාලයන් පකෝ යන්න. ඇයි ඇයි? ආ. ගහන් බලන්න ඔව්. ඔව්.
அப்ப இன்னைக்கு அந்த இடத்துல உங்களுக்கு ஆளுங்கட்சிக்காரர்ல இருந்து யாரும் உங்களை வந்து காப்பாத்தி விடல. சும்மா அரசியலுக்காக அங்க போயிட்டு பேரெல்லாம் எடுத்துட்டு நிக்காதீங்க அப்படிங்கிறதான் நாங்க சொல்லிக்க வரோம். பாவம் அவங்க வந்து நல்ல நேரம் அவங்க அடிக்கலாம் போனாங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. அவங்க வேற போயிட்டு அவங்களுக்கு தகாத வார்த்தைகளை வந்து அந்த இடத்துல அப்படி சொல்லக்கூடாது. அங்க ஒரு பெண் அப்படிங்கிறதுனால நீங்க அப்படி சொன்னீங்களான்னு தெரியல. இன்னைக்கு நடந்துகிட்ட விதம் வந்து பிழை. இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செஞ்சவங்க ஒரு சிலர் யார் இராஜ் அவர்களுடைய இதுலதான் போட்டு இருந்துச்சு போல, பேஜ்ல போட்டு இருந்துச்சு. அது ஒரு இதுவா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம் நடந்து, பல சம்பவங்கள் நடந்துச்சு. ஆசு மாரசிங்க அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆலோசகராக இருந்தவர், அவரை வச்சு சுத்தி வர வச்சு அடுத்த ஜனாதிபதி ரணில் தான், இதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து நாங்க இந்த அரசாங்கத்தை நாங்க விரட்ட போறோம். இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒரே ஒரு சிம்பிளான விஷயம், நீங்க தான் அஞ்சு லட்சம் பேரு அரகலையில நின்னு இந்த அரசாங்கம் வேணா சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணுங்க, சேஞ்ச் பண்ணுங்க, சேஞ்ச் பண்ணுங்கன்னு கத்துனீங்க. சரிப்பா, ஒருத்தரை பிடிச்சி ரிமாண்ட் தான் பண்ணி வச்சாங்க. அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கவும் இல்லை, எதுவுமே கொடுக்கல. அவர் எப்படியும் பெயில அவர் வரத்தான் போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நாலு நாள் அந்த மனுஷன் வரத்தான் போகுதுன்னு அமைதியா சரி இருந்திருக்கலாமே. அதை விட்டுட்டு நீங்க ரோடுக்கெல்லாம் இறங்கி அவர் வந்து அவர் தான் எங்களுக்கு ஜனாதிபதி, இந்த அரசாங்கம் வேணும்னா அப்ப நீங்க என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? அப்ப யாரு நீங்க நீங்க யாரு ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க? எந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அப்ப இப்ப இப்ப இங்க சின்ன தவறோ பெரிய தவறோ ஒரு மனுஷன் தவறு செஞ்சுட்டான்ப்பா அப்படிங்கிறது வேற. ஆனா அவன் தன் அவன் தப்பும் பண்ணுவான், அவனுக்கு தண்டனையும் இங்க கொடுக்க கூடாது. நான் நேத்து சொன்ன மாதிரி தான், இந்த எலைட் கிளாஸ் இருக்கு இல்லையா, உயர் வர்க்கத்தினருக்கு வந்து இங்க சட்டம் கிடையாது, சாதாரண மக்களுக்கு தான் சட்டம் அப்படிங்கிறது தான். நேத்து ஒரு தமிழ் பெண்மணி வந்து பேசியிருந்தாங்க ஒரு மீட்டிங்ல நினைக்கிறேன். நீங்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணீங்க? இன்னைக்கு ஒரு நாளே அவருக்கு ஜெயில இருக்க முடியல, போன உடனே பிரிசன் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிட்டாரு, அவருக்கு இருக்க முடியல அப்படின்னா அப்ப பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் பிடிஏவின் கீழ் அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க எப்படி அதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஜெயிலுக்குள்ள அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? அப்ப இங்க கீழே உள்ள மக்களுக்கு தான் உங்களுடைய சட்டமா, மேல உள்ள மக்களுக்கெல்லாம் சட்டம் கிடையாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்ப இதான் விமர்சனம் பண்றதை நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் எங்களுக்கு வேணும். இப்ப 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 நடக்க போகுது என்ன தெரியுமா, அவருக்கு வந்து உடம்பு உடம்பு கொஞ்சம் சரியில்லை. அவருடைய மைண்ட் வாய்ஸ் இப்ப எப்படி தெரியுமா இருக்கும், டேய் எங்கேயா இருந்தீங்க இவ்வளவு நாளா, அப்பா நீங்க நீயுமா வந்திருக்க நீயுமா வந்திருக்க, நீ என்ன வச்சு பாலிடிக்ஸ் பண்றீங்களா, இல்லைன்னா என்ன வச்சு ஏதாச்சும் கொலப்படி உண்டு பண்ண பாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சாரோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, அவருடைய இந்த சின்ன ஒரு கைதை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னா அவரை வந்து குற்றவாளி கூண்டுல நிறுத்தப்பட்டு தூக்கு தண்டனையோ மரண தண்டனையோ ஆயுள் தண்டனையோ கொடுக்காம நீங்க இவ்வளோ பெரிய ஒரு இது பண்றீங்க, அனுர ஹோராங்கிறீங்க, எல்லாம் பண்றீங்கன்னா நாளைக்கு இதுக்கும் மேல தப்பு செஞ்சவங்க இருக்காங்களே அவங்கெல்லாம் தூக்கி போனா என்ன பண்ணுவீங்க? அப்ப எதிர்ப்பீங்களா? அப்ப நீங்க எதை எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்ற ஒரு விமர்சனம் வந்திருக்கு. இதுக்கு இடையில ஜேவிபியினுடைய தலைமையகம் இருக்கு, பத்திரமுலையில உள்ள பெலவத்தையில உள்ள ஆபீஸ் இருக்கு, ஹெட் ஆபீஸ். அதுக்கு முன்னாடி பலத்த பாதுகாப்பு. ஏன்னா அவ்வளவு ஆதரவாளர்கள் இன்னைக்கு ஒன்று திரண்டு இன்னைக்கு வேற லெவலுக்கு இன்னைக்கு கொம்பனி வீதி ஸ்லேவ் ஐலாண்ட் ஏரியா எல்லாமே பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு, அவ்வளோ ஆட்கள். அப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க, அரகலைய நேரத்துலயும் இதுதான் நடந்துச்சு, இப்ப இதுதான் நடந்துச்சு. இப்போ உண்மையிலேயே மக்கள் தான் இங்க வந்து பா போராடுறீங்களா, இல்லைன்னா இதை வந்து என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு தெரியல. ஒரு வருஷம் ஆகிருச்சு. அதுல இன்னொரு இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன் பாருங்க. நீங்க வந்து கடன் வாங்க மாட்டேங்கன்னு சொல்றீங்க, நாட்டுக்கு நிறைய வருமானம் வருதுன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க அதை வச்சு என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், பாருங்களேன்.
මොනවද දීලා තින්නේ? මොනවද දීලා තින්නේ? මොකුත් දීලා නෑනේ. මේ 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 නිකන් මිනිස්සුන්ව අරගෙන හිරේ දානවා. දැන් මේගොල්ලෝ හොරකම් කරන්නේ නැද්ද? මේගොල්ලෝ දැන් ඔය හම්බෙන සල්ලි රජයේ සල්ලි මේ මේ රාදාර එන ඔය මේ ණය ණය සල්ලි අරගෙන අරගෙන මොනවද මේ වලට කරලා තින්නේ? මේවා ඒගොල්ලන් නේද හම්බ කරගෙන දැන් පොත්වල දාගෙන මේගොල්ලන් නේද මේගොල්ලන් ඒවා වලින් නේද ඒගොල්ලන් හොරකම් නෙමෙයිද කරන්නේ? දැන් වරායවලද එයාපෝට්ද කොහේ මේගොල්ලන් ඒ අලික් අර අරික්කාලක්වත් කරලා නෑනේ. මේගොල්ලන් මොනවද මේ කරන්නේ? මේ මේ බහුබූත නේද මේ කරන්නේ? බොරුවට රැවටිලා තියෙන්නේ.
රටේ මිනිස්සු රැවටුණාද එතකොට?
ඔක්කොම මිනිස්සු රැවටුණා. කාර් ලක්ෂ විස්සට දෙනා කියපු කාර් එක දැන් ගන්න තියෙන මිනිසුන්ට ලක්ෂ හැටටනේ. කෝ මිනිස්සු කාර් ගන්නවත් දැන්? කාර් ගන්න නෑනේ. අර අපේ පුතා කාර් එකක් එලවන්නේ දැන් අවුරුදු ගාණක් තිස්සේ එලවුණානේ මගේ පුතා කාර් එක. කොහෙ ගන්නද? ලක්ෂ විස්සට ගන්න හිටපු කාර් දැන් ලක්ෂ හැට වෙලා. ඉතින් එහෙමද මේ දුප්පත් මිනිස්සු පව් නේද? මිනිස්සු කියන්නේ මේගොල්ලන් කිසි දෙයක් බලන්නේ නෑනේ. පව් නේද මෙහෙම කරන එක වැරදි නේද? සම්පූර්ණ වැරදි. අනුරලා කිසිම අනුකම්පාවක් නෑ. ජේපී කාරයන්ට කිසිම අනුකම්පාවක් නෑ මිනිස්සු ගැන. ඇත්තටම මිනිස්සු ගැන අනුකම්පා නෑ. ඒගොල්ලන්ට තියෙන්නේ මේ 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 දේශපාලනයේ මේ මේ විපක්ෂයේ මිනිස්සුන්ව හිරගෙට දාලා කොහොම හරි ඉන්ජෙක්ෂන් එකක් ගාලා ඒගොල්ලන්ව මරලා ඒගොල්ලන් තමයි ඒකෙන් තමයි ඒගොල්ලන් සැනසෙන්න බලන්නේ. අනුර කරුණා කරලා ඔයාට මේ රට කරන්න බෑ. කරුණා කරලා ඔයා යන්න. ඔයාගේ සැප ගන්න ඕන තරම් තබුතේගම ගිහිල්ලා ඕන තරම් ඔයා සැප ගන්න. කරුණා කරලා අපි කියන්නේ අනුර ඔයා යන්න. කරුණා කරලා යන්න. අපි කියන්නේ එච්චරයි. කරුණා කරලා යන්න මේ රට දාලා.
அவங்க சொல்றாங்க, ஏன்னா இவங்க பெரிய களவெடுக்கலையா, இவங்க வந்து என்னத்தை தான் செஞ்சாங்க, ஒரு போர்ட் சிட்டியை செஞ்சாங்களா, பாலத்தை செஞ்சாங்களா, என்ன கட்டிடங்கள் அமைச்சாங்க, என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப விமர்சனங்கள்.
එහෙම නැත්නම් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාව රනිල් වික්‍රම දැන් දැන් බලන්නකෝ මේ තීන්දුවේ දෙන කතන්දරත් එක්ක රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාගේ නෝනට පිළිකාවක් හැදිලා තව මාස කිහිපයක් ජීවත් වෙයි කියන එක නොසලකා හැරලා තියෙනවා. හරිද? ඕක තරම් අමානුෂිකවාදීද කියලා කියන්නකෝ. ඈ දැන් මේ දෙගොල්ලෝ මොන ජනතා විමුක්ති පෙරමුණයි එල් ටී ටී සංවිධානයයි කියලා කියන්නේ අසූ අටේ අසූ නවයේ අසූ අටේ දෙක දෙපැත්ත බෙදාගෙන මේ රට ගහලා ගහලා ත්‍රිවිධ හමුදාපති ඊළඟ සාමාන්‍ය ජනතාව පොලිස් නිලධාරියෝ මේ මරලා විනාශ කරන්න එක පැත්තකින්. අනිත් පැත්තෙන් ජනතා විමුක්ති පෙරමුණ ගැහුවා මේ දළදා මාලිගාවට ගැහුවා මේ පැත්තෙන්. අනිත් පැත්තෙන් එල් ටී ටී සංවිධානයෙන් ගැහුවා මේ අනුරාධපුර ජයසිරි මහ සමූල ඝාතනය කර හාමුදුරුවන්ගේ. හරි. මේ ඔක්කොම දැන් අද එල් ටී ටී ඩයස්පෝරාව දැන්
இப்போ நாட்டு மக்கள் ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிறது இப்ப திரும்ப நான் தான் உங்களுக்கு நேத்து சொன்னேன் இல்லையா, அதாவது ஆட்சியை நீங்க யார் எடுத்தாலும் சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூட இதுதான் பிரச்சனை. டிஎம்கே ஆட்சியில இருக்கு, ஒரு காலத்துல இருந்து மாறி மாறி ரெண்டு கட்சி ஆட்சி செஞ்சுட்டு வந்துச்சு, ஒன்று ஏடிஎம்கே டிஎம்கே. இப்போ இங்க டிவிகேன்னு ஒரு கட்சி வந்ததுனால மக்கள் டிவிகேவுக்கு விஜய் சார்பான கட்சிக்கு எவ்வளவு விருப்பம் இருக்காங்கன்னா, அவர் ஒரு நடிகரா இருக்காரு, அவர் பெரிய ஐக்கனா இருக்காரு. அதே மாதிரி இங்க ஆரம்பத்துல இருந்து வந்த கட்சிகள் என்ன, யூஎன்பி, அதுக்கப்புறம் சுதந்திர கட்சி, அதுவே மாறி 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 வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இங்க பொதுஜன பெரமுன கட்சி வந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் இதாக்குற டைம்ல யூஎன்பி கொஞ்சம் இறங்கி எஸ்ஜேபி கொஞ்சம் மேலாகுச்சு. இப்போ இங்க வந்து என்னன்னா, இப்போ இதெல்லாம் தாண்டி பிச்சுட்டு மேலே அப்படி எந்திரிச்சு வந்துச்சுல என்பிபி, நேஷனல் பீப்புள்ஸ் பவர், தேசிய மக்கள் சக்தி. இப்போ இதை இதை பண்ண விடுவாங்களா? பண்ண விட மாட்டாங்க. என்னன்னா பழைய அரசியல் மக்களும் அதுக்கு பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. என்னன்னா என்ன என்ன இப்ப என்னதான் அவர் பெருசா செஞ்சிட்டாரு? இப்ப அவ அவ- அவரை உள்ளுக்கு வச்சு என்னதான் பண்ண போறீங்க? எனக்கு சாமர சம்பத் தசநாயக்க கேட்கிறாரு, அவர் எங்க வெளிநாட்டுக்காக ஓட போறாரு? அவர் ஊ- ஊர்ல தானே இருக்க போறாரு. அவரை பிடிச்சி எதுக்கப்பா நீங்க ஜெயிலுக்கு பிடிச்சி வச்சிருக்கீங்க? இப்ப இங்க வந்து ஃபேஸ்புக்ல எழுதுற பாதி பேர் எழுதுற கேள்வி என்னன்னா, யோ அவருக்கு தண்டனை கொடுக்கலையா, அவர் ரிமாண்ட் தான் பண்ணி வச்சிருக்காங்க, அவர் தப்பு செஞ்சிருக்காரு, அது நீதிமன்றம் தண்டனை கொடுக்கணும்னு நினைக்குது, அவரை ஏன் நீங்க இப்ப எப்படி எல்லாரும் எப்படி மாறுனீங்க? கொன் ரணில், அதாவது மாட்டு ரணில்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வ- மாட்டு ரணில் ஆட்சிக்கு எதிராக நாங்க வந்து இது பண்ணோம்னு சொல்லிட்டு நாமல் யகபாலன் ஆட்சியில வந்து இது பண்ணாரு. ஆஹ் யாரு தலதாத்து குரலே யார் அவங்க, யார் பவித்ரா வன்னியராட்சி என்ன கேள்வியெல்லாம் கேட்டாங்க ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு. பா என்னப்பா இப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு இவ்வளவு வந்து இறங்குறீங்கன்னா உங்களுடைய சுய அரசியலுக்காகவா, இல்லைன்னா அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வச்சு நீங்க முன்னாடி வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா ஆட்சி நல்லா தான் போயிட்டு இருக்கு இதுல மண்ணள்ளி போடணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பல மாதிரியான கேள்விகள். இப்போ நான் லாஸ்டா உங்ககிட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்ல வரேன். என்னன்னா, அனுரகுமார திசாநாயக்க அவங்களுடைய ஸ்டெப் வந்து ரொம்ப காமா போயிட்டு இருக்கு. இன்னும் நாலு வருஷம் பேலன்ஸ் இருக்கு. இதுக்கு இடையில இப்ப அந்த ஒன்னா கூடியிருக்காங்க இல்லையா, பொதுஜன பெரமுன, சமகி ஜன பலவேகிய, சர்வஜன பலய, ஆஹ் இது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், இலங்கை தமிழ் முற்போக்கு கூட்டணி அப்படின்னு எக்கச்சக்கமான கட்சிகள் சேர்ந்து கூட்டமைப்பு பண்ணி இதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டங்களை செய்வாங்களா, என்ன நடக்க போகுது? இந்த பிரச்சனையை பார்த்து அரசாங்கம் என்ன ஆடி போயிருச்சா, என்னப்பா ஒரு சின்ன பிரச்சனைக்கு பூட்டே போட்டே நாங்க வந்து அவரை வந்து ரிமாண்ட் பண்ணி ரெண்டு மூணு நாள் வச்சதுக்கே இந்த பாடுனா, மெயின் தலைகளெல்லாம் வச்சு அப்ப எங்களுக்கு எதிராக என்ன பண்ணுவாங்க இவங்க ஆட்களை கூட்டின்னு நினைக்க போறாங்களா? நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எங்களுடைய ஆட்சியில நாங்க பண்ண வேண்டியதை பண்ணி காமிக்க தான் போறோம். நீதினா நீதிதான், சட்டம்னா சட்டம் தான். நீங்க ஊழல் பண்ணதுக்கு உங்களுக்கு தண்டனை. யாரோ அதுல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு சின்ன பிரச்சனைக்கே இந்த நிலைமைன்னா இப்படி தள்ளாடுறாரு, எவ்வளோ பேருன்னு சொல்லி பேரை போட்டிருந்தாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன ஆக போகுது, பயத்துல வந்து நிக்கிறாங்களா எல்லாரும் சேர்ந்துட்டு அப்படிங்கிறது கேள்வி. இதெல்லாம் விமர்சிக்கப்பட்டு வர்ற விஷயங்களாக இருக்கு. நான் வந்து இதுல தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே சொல்லல. ஆனா ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இத்தனை நோய்கள் இருக்கு அப்படிங்கிறது வந்து ஆஹ், ஜனாதிபதி சட்டத்தரணிகள் மூலமாக வந்து இன்னைக்கு விளங்குது. அப்படின்னா ஆஹ், ஒருவேளை அவரை வந்து சிறையில வைக்கப்பட்டு இன்னைக்கு அவருக்கு வி- நீதிமன்றத்துல அவருடைய கேஸ் விசாரிக்கப்பட்டு ஒருவேளை அவரை வந்து அவருடைய ரிமாண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி இன்னொரு இருபது முப்பது நாளைக்கு போடப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆகுச்சுன்னா இன்னும் அரசாங்கத்தின் மேல பழி போடப்படும், இன்னும் அரசாங்கத்துக்கு அது எகெயின்ஸ்டா அமையும்னு சொல்லிட்டு பெயில் கொடுத்தாங்களோ எங்களுக்கு தெரியாது. எதுவும் சொல்ல முடியாது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் பத்தி நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. ஆட்கள் விமர்சிக்கிறத வந்து நாங்க உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஒண்ணு, இங்க அங்காலையும் அடிபடுறது மக்கள் தான், இந்த பக்கமும் அடிபடுறது மக்கள் தான். பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பெண்மணி அந்த இடத்துக்கு போறாங்க, அதே ஆ- ஆட்சி அதே ஆதரவாளர்கள் அந்த பெண்மணியை பார்த்து ஒரு தகாத வார்த்தையை சொல்லி பேசுறாங்க. இங்க மக்கள் தான் மாட்டிக்கிட்டு வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இனி சொல்றதுக்கு எதுவும் இல்லை, இனி எதுவுமே கிடையாது. மக்கள் மாறினாதான் உண்டு, மக்கள் யோசிக்கணும், அவ்வளவுதான். கொஞ்சம் நாலு வருஷம் இடம் கொடுத்து பார்க்கலாமேன்னு கொஞ்சம் வெயிட் பண்றாங்க சில மக்கள். அதெல்லாம் முடியாது, ஒரு வருஷமே போதும், நீங்க பண்ணதெல்லாம் போதும்டா போடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நோ வேர்ட்ஸ். என்ன பண்ணுறது என்ன சொல்றதுனே தெரியல. ஆச்சரியமா இருக்கு இந்த அரசியலை பார்க்கும்பொழுது. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.